பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்த பேட்டர்னில் நான் வந்து பாருங்கள், ஸோ எழுவத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு இந்த மாதிரி கூட கொடுத்துருந்தேன். ஆனால் இதில் கரெக்டாக அந்த ஒன்பதாம் நம்பர் வரக்குள்ள தான் ஏதோ ஒரு ட்விஸ்ட் பண்ணிடுறான். ஒன்பதாம் நம்பர் ஆறாக திருப்பி இன்றைக்கி கொண்டு வந்துட்டான். நான் ரெண்டுலேயும் காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ரெண்டு பேட்டர்ன் எடுத்திருந்தேன். ரெண்டுலேயுமே ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னு சொல்லி தான் நான் ஒன்பது ஆள் போட்டு கொடுத்தா அவன் ஏழை கொண்டு வந்துட்டான். ஆனால் நான் மார்க் பண்ணக்குள்ளேயே உங்களுக்கே தெரியும். அதுவும் நேற்றுலாம் கூட பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழு கொடுத்துருந்தேன். ஸோ நேற்று முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ஏழு தான் வந்திருக்கணும். அதை ஒரு நாள் தள்ளி இன்னைக்கு கொண்டு வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டான். ஏன்னா இந்த ஏழுலாம் வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸாக நேற்று வர வேண்டிய நம்பர். ஸோ நேற்று முந்தா நேற்றுலாம் நான் டபுள்ஸ் தான் கொடுத்துருந்தேன், ஏழு சி போர்டுக்கு வரும்னு சொல்லி. ஏன்னா அந்த இது மிஸ் ஆனதே இல்லை. ஏன்னா நம்ம கரெக்டாக எடுக்கிற அன்னைக்கு அதை ஏதோ ஒரு ட்விஸ்ட் பண்ணிடுறோம். இந்த நாலாம் நம்பர் நம்ம காமனாக வச்சுக்கணும்னு வச்சுங்களேன். இந்த மூணுக்கு மூணு இருந்துச்சுனால் இங்கே ஏழு இருக்குதுன்னா அந்த ஏழு வந்து சி போர்டுக்கு தான் வரணும். நான் நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். ஆனால் இன்னைக்கு கொண்டு வந்துட்டான். இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகாது. ஆனால் நம்ம நேரமாக நம்ம தெரியல, கரெக்டாக அந்த அன்னைக்கு கொண்டு வந்துடுறோம். சரி, இப்போ இன்றைக்கி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபி நம்பரு. இப்போ ஏபி நம்பரை ஃபுல் பவரு. ஸோ ஏபி நம்பரை ஒரு நம்பர் நிறுத்தி ஒரு நம்பர் பவர் வச்சிட்டான். அதுக்கு அடுத்து மேலே இருக்கிற நம்பரு எடுத்துகிட்டு வரணும் கணக்கு பிரகாரம். இதை வச்சு தான் பதினாலு நான் கொடுத்துருந்தேன், சரிங்களா? நூற்றி நாற்பத்தி ஏழு ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த ஏபி நம்பரை பவரில் கொண்டு வரணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும். இந்த ஏபி நம்பரை ஏசியில் இன்றைக்கி பவரில் கொண்டு வந்துருக்கிறோம். இந்த மாதிரி மெத்தடு வரக்குள்ள அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் இந்த மாதிரி பேட்டர்னில் வந்ததை மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெண்டு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இதில் நம்ம பெருசாக நம்ம குழப்பிக்க தேவையில்ல. இப்போ ஏபி நம்பரோ அல்லது பிசி நம்பரோ, ஸோ போர்டை மாற்றி வச்சா பவர் வச்சாலோ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசி வந்து பதினேழு, அப்போ ஏபி பதினேழு, ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் என்ன வருது நம்மளுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு அல்லது நூற்றி பதினேழு. இது ரெண்டையும் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்ததுனால அடுத்தது பவரில் தான் கொண்டு வரணும். ரெண்டு பதினேழையும் ப்ளஸ் பண்ணி பவர் வச்சா ஆறுநூற்றி இருபத்தி ரெண்டு. இந்த மாதிரி சிம்பிளாகவே கொண்டு வந்துடுறோம். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டைம் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வரோம். ஏசி வந்து எழுபத்தாறு, ஏபி எழுபத்தொன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதிலேருந்து ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டான். பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்த மாதிரியும் கணக்கு வருது. அப்போ ஸ்ட்ரெயிட்டாக வச்ச மாதிரி கணக்கு வருது. இதே நம்பர் தான் மறுபடியும் திருப்பி ட்விஸ்ட் பண்ணி வைக்கணும். ஆனால் இந்த ஏழாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழு வந்து பி போர்டுக்கு வந்திருக்கணும். ஆனால் உள் நம்பரில் தள்ளி ஏதோ ஒன்று டபுள்ஸு, அதாவது கொண்டு வந்த நம்பரே தான் ரிப்பீட்டாக எடுத்துகிட்டு வரோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்த செட் ஆகும். இப்போ அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி ஏழு நாள், இந்த எழுபத்தி ஏழையே நாளைக்கு ஏபிசியில் பவர் வச்சோ அல்லது ஸ்ட்ரெயிட்டாகவோ கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த எழுபத்தி மூணு வருது பார்த்தீங்களா? ஸோ அந்த எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு எதுன்னு நான் சொல்கிறேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இருபத்தி நாலு அது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவும் வச்சுருக்கிறோம் அல்லது பவர் பண்ணி வச்ச மாதிரியும் கணக்கு வருது. இருபத்தி நாலு இருபத்தி நாலுனா இதை பவர் வச்சு எழுபத்தி நாலு. ஸோ ரெண்டு டைம் இருபத்தி நாலு கடந்து வருதுனால் அடுத்தது பவர் பவர் வச்சிட்டாலே இதே நம்பரை மறுபடியும் திருப்பி தான் வைக்கணும். அதனால தான் இந்த மூணு நம்பரையுமே திருப்பி வச்சுருப்போம். ரெண்டு நம்பர் திருப்பி வைக்கிறதுக்கு பதிலாக மூணு நம்பருமே அப்படியே பாக்ஸில் கொண்டு வந்திருப்போம். இப்போ இந்த கணக்குப்படி பார்த்திங்கன்னா நாளைக்கு இந்த ரெண்டு நம்பர் எழு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு வருதுன்னா இந்த எழுபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி மூணை நாளைக்கு திருப்பி கொண்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள். அது போக நம்மளுக்கு ரெண்டு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா? உதாரணத்துக்கு இப்போ ஏபியில் பதினாலுக்கு ஃபுல் பவர் வச்சிங்கன்னா அறுபத்தி ஒம்பது, அது அப்படியே திருப்பி தொண்ணூத்தாறுங்களா? ஏபி நம்பருக்கு ஃபுல் பவர் வந்துச்சுன்னா இந்த பெண்டிங்கில் இருக்கிற அந்த நாலுக்கு அதுக்கு அடுத்த நாள் பவர் வரணும். கரெக்டாக பவர்னு எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஒரு ஒம்பது வரணும், கண் கரெக்டாக கொண்டு வந்திருப்பான் அந்த ஒம்பதை. சேம் அதே தான். அதுக்கு அடுத்தது ஏசி வந்து பதினேழுங்களா? இந்த பதினேழு ஏபிக்கு நவுத்தி வைக்கக்குள்ள இந்த பெண்டிங்கில் இருக்கிற அந்த ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் ஆறு இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த பி போர்டில் இருக்கிற ஆறு சி போர்டுக்கு வந்திருக்கணும். ஆனால் அது அப்படியே ஏ போர்டில் வச்சுருப்பான். இப்போ இதுதான் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி எட்டு ஏபி நம்பருக்கு ஏசியில் வந்து பவரில் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? பவரில் கொண்டு வந்தனால நாளைக்கு இந்த எட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்டு பி போர்டு பவரில் வரணும். ஸோ பி போர்டு பவர் வரணும். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சி போர்ட்லேயே மறுபடியும் கொண்டு வரலாம் அல்லது பி போர்டில் கொண்டு வரலாம். அதனால் இந்த மூணு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு ஆட்டத்துக்கு வரணும். இது ஒரு பேட்டர்ன். சேம் அதே மாதிரி இந்த நானூற்றி எழுபத்தஞ்சு கொண்டு வந்தப்போ நான் மார்க் பண்ணி காமிச்சேன். நானூற்றி எழுபத்தஞ்சு இந்த சி போர்டில் நானூற்றி எழுபதுன்னு இருக்குது. இங்கே நானூற்றி எழுபத்தஞ்சுன்னு பவரில் எடுத்துகிட்டு வந்ததுனால அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். இரநூத்தி இருபத்தி எட்டு, அது அப்படியே இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது இன்றைக்கி எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் உள்ள போர்டு பார்த்திங்கன்னா தெரியும் எழுநூற்றி பதினேழு. அதை பி போர்டுக்கு பவர் வச்சு எழுநூற்றி அறுபத்தி ஏழு. அப்போ அதே இந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரநூத்தி இருபத்தெட்டுக்கு பக்கத்தில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சாரி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அல்லது எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நாளைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வெளி பேட்டர்னில் எப்படி எடுத்தானோ அதே தான் பவரில் எடுத்துருக்கிறான். உள் நம்பரில் நீங்களே பாருங்களேன், சி போர்டில் இருக்கிற நம்பரை எடுத்துகிட்டு வந்து ஒரு நம்பரை சி போர்டுக்கு பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்படியே நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பரை அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக அங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறான். அப்போ பி போர்டில் பி போர்டில் இருக்கிற நம்பருக்கு பி போர்ட்லேயே பவர் வச்சு எழுநூற்றி பதினேழு எழுநூற்றி அறுபத்தி ஏழு எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ அதே மாதிரி நாளைக்கு எடுத்தால் ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுக்கணும். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அல்லது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. ஸோ இந்த மாதிரி எடுக்கணும். இதை திருப்பியும் வைக்கலாம், அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த வெளி நம்பருக்கு எப்படி எடுத்தானோ அதே தான். அதாவது இந்த வெளி நம்பர் எடுத்துகிட்டு வந்து இங்கே நானூற்றி எழுபத்தஞ்சி பவர் வச்சுட்டான். இந்த எண்ணில் எடுக்கிறான்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஏழுன்னு இருக்குது. இங்கே வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி அறுபத்தி ஏழு. அப்போ இந்த எண்ணில் ரெண்டு நம்பர் எடுத்துருக்குறான். இந்த எண்ணில் எடுக்கணும். ஆனால் இந்த எண்ணில் இருபத்தி ரெண்டு, அதாவது இரநூத்தி இருபத்தி ஏழுன்னு இருக்குது. ஆனால் இதுக்கு பக்கத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு நூற்றி எழுபத்தி மூணு இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் எடுத்தால் இந்த நூற்றி எழுபத்தி மூணு நாளைக்கு பாக்ஸில் எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பேட்டர்ன். ஏன்னா இயர்லி சார்ட்லேயும் வருது. இதுதான் பேட்டர்ன். ஸோ நம்ம மார்க் பண்ணி காமிச்சது தான். சி போர்டு நம்பர் எடுத்துகிட்டு வந்து இங்கே ட்விஸ்ட் பண்ணி வச்சால் இந்த எண்டில் இருக்கிற நம்பரை எடுத்துகிட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும். இது ஒரு பேட்டர்னுங்களா. அதே வீக்லி சார்ட்லேயுமே அதே மாதிரி தான் எடுத்திருப்போம். வீக்லி சார்ட்லேயுமே அந்த ஒரு தொள்ளாயிரத்தி ஒன்பதுக்கு அப்படி தான் எடுத்திருப்போம். ஸோ இந்த மாதிரி எடுக்கக்குள்ள கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்துக்கலாம். நாமளும் கரெக்டாக மார்க் பண்ணி எடுக்கக்குள்ள ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்றோம். தொள்ளாயிரத்தி ஒம்பது வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த ஆப்போசிட்டு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பர் வரணும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்லேயுமே அதே பேட்டர்னில் தான் கொண்டு வரோம். சேம் பேட்டர்ன் இயர்லி சார்ட்டில் இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்துருவோம்.
ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏழை சார்ட்டில் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு இரநூத்தி பன்னெண்டு அதே சி போர்டில் பார்த்திங்கன்னா பவரில் இருக்கும் ஏழ்நூற்றி பதினேழு. ஏசியில் வந்து பவர் வச்சு இரநூத்தி பன்னெண்டு. அப்போ பவரில் எடுத்துகிட்டு வந்தால் இந்த எண்டில் பக்கத்தில் உள்ள, அதாவது நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பர் எடுக்கணும். இங்கேயும் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணுன்னு இருக்குது. அதனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நூற்றி எழுபத்தி மூணு கொண்டு வரலாம். இதுதான் மெயின், ஓகேங்களா? கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது நூற்றி எழுபத்தி மூணு பாக்ஸ். ஏன்னா அங்கே மந்த்லி சார்ட்லேயும் எழுபத்தி மூணு வருது. அது போக ஆல்ரெடி பவர் வச்சால் அந்த நம்பர் அப்படியே ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வருவோம் பார்த்தீங்களா? அந்த கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து இரநூத்தி பத்துக்கு ரெண்டு நம்பர் பவர் வச்சு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு கொண்டு வந்துக்கிறோம். அதனால் இந்த நம்பர் அப்படியே நாளைக்கு பாக்ஸில் கொண்டு வரதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இது எப்படி வரும் வந்துச்சுன்னா, ஏன்னா ஏபி இருபத்தொன்று பிசி அறுபத்தி ரெண்டு பவர் வச்சு வச்சுருக்கிறோம். ஸோ அப்படி திருப்பி பவர் வைக்கக்குள்ள இந்த நம்பரை ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எது முக்கியமாக என்னோடய கணிப்புக்கு வருதோ அதை கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தேழு எழுபத்தி மூணு, அதே மாதிரி எழுபத்தி ஏழு தான் பவர் வச்சு மறுபடியும் திருப்பி வைக்கணும். கணக்கு பிரகாரம் ஆல்ரெடி இருபத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவர் வச்சுட்டாலே அந்த நம்பரை அப்படியே திருப்பி தான் கொண்டு வரணும். அதனால் ஒரு நம்பருக்காவது பவர் வச்சால் இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நாலு நம்பர் டோட்டலாக கொடுத்துருக்குறேன். நூற்றி எழுபத்தி மூணு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நூற்றி எழுபத்தி மூணு, நூற்றி முப்பத்தேழு, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, இரநூத்தி ஐம்பத்தேழு, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. செகண்டில் ஒரு பேட்டர்ன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் பிரகாரம் அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எழுபத்தி ஏழு இந்த மாதிரி கொண்டு வரலாம். சி போர்டில் இந்த போர்டு பிரகாரம் வந்துச்சுன்னா நான் மறுபட்டி காமிச்சேன் பார்த்தீங்களா, சி போர்டு மூணு வரணும், இல்லைன்னா பி போர்டு மூணு வரணும். அதனால் நான் ஆல் போர்டாகவே மூணாம் நம்பர் கொடுத்துட்டேன். மூணாம் நம்பர் கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்டில் கொண்டு வந்து ஆகணும். ஆல் போர்டு எடுத்துக்கிறவங்க மூணு எடுத்துக்கலாம். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.